kovai மாவட்ட போக்குவரத்து கழகத்தை கண்டித்து திருமலையம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். 3E 3S பேருந்து நேரத்தை முறைப்படுத்த வேண்டும். 3E பேருந்தை காந்திபுரம் வரை இயக்க வேண்டும். நிறுத்தப்பட்ட 3C பேருந்தை மீண்டும் விட வேண்டும். காலை 5 மணிக்கு 101B பேருந்தை இயக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி பலமுறை மனு அளித்தும் kovai மாவட்ட போக்குவரத்து கழகம் கண்டுகொள்ளவில்லை என திருமலையம்பாளையத்தைச் சேர்ந்த மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனை கண்டித்து ஊர் பொதுமக்கள் சார்பாக திருமலையம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்தை சிறைபிடித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் ரமேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
kovai மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய திருமலையம்பாளையம் கிராமத்தில் சுமார் 3000 பேர் வசிச்சு வர்றாங்க. அதிக அளவு மாணவ மாணவியர்களும் பெண்களும் பார்த்தோம்னா இந்த அரசு பேருந்தை நம்பி தான் இங்கே இருக்கிறாங்க. 2021லேருந்து இங்கே 3Cங்கிற பேருந்தை நிறுத்திட்டாங்க. கொரோனா காலத்தில் நிறுத்தின பேருந்து இது வரைக்கும் திரும்ப இயக்கவே இல்லை. இது சம்மந்தமாக நாங்கள் பல முறை kovai மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இங்கே kovai மாவட்ட போக்குவரத்து கழக அதிகாரிகள் தொடர்ந்து இந்த ஆட்சிக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் செயல்பட்டு வராங்க. ஏற்கனவே வந்துட்டு இருந்த பேருந்துகளோட கூடுதல் பேருந்து இயக்க வேண்டிய சூழ்நிலையில வந்த பேருந்தை நிறுத்தினதுனால பொதுமக்களுக்கு பெரிய சிரமமா இருக்கு. இது சம்பந்தமா எத்தனையோ தடவை மனு கொடுத்துட்டோம். 2021லேருந்து 24 வரைக்கும் பல தடவை இந்த போக்குவரத்து கழக அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுத்தோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. அதனால இதை கண்டிச்சு kovai மண்டல போக்குவரத்து கழகத்தை கண்டிச்சு திருமலையம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக அரசு பேருந்து சிறைப்பிடித்து கவன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறமாவது இந்த kovai மாவட்ட போக்குவரத்து கழகத்தினர் திருமலையம்பாளையம் பகுதிக்கு 20 வருஷமா இயங்கிட்டு இருந்த 3C பேருந்தை மறுபடியும் இயக்கணும். 3Eங்கிற பேருந்து காலையில் திருமலையம்பாளையத்துலேருந்து காந்திபுரம் போயிட்டு வரணும். 3Sங்கிற பேருந்தோட நேரத்தை முறைப்படுத்தணும். 101Bங்கிற பேருந்து காலை 5:30க்கு திருமலையம்பாளையம் வந்துட்டு இருந்தது வரணும். இது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறோம்.